Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். செய்திச் சுருக்கம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டில் தமிழகம் வருகிறார் அமித்ஷா. பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்கிறார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளதையொட்டி கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. அதன்படி சட்டசபை தேர்தல்களை எதிர்கொள்வதற்கான பணிகளை தமிழக பாஜக துவக்கியுள்ளது. சட்டசபை தொகுதி வாரியாக பூத் கமிட்டிகளை வலுப்படுத்தி அதன் நிர்வாகிகளுக்கான மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் எட்டு இடங்களில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டை நடத்த தமிழக பாஜக முடிவு செய்துள்ளது. முதல் மாநாடு திருநெல்வேலியில் நாளை நடக்க இருந்தது. இதில் தென் மாவட்டங்களில் உள்ள ஐந்து லோக்சபா தொகுதிகளுக்கு உட்பட்ட இருபத்தெட்டு சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கிய எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் பங்கேற்க இருந்தனர். இந்த மாநாட்டில் பாஜக மேலிட தலைவர்களும் பங்கேற்க இருந்தனர். இந்த நிலையில் பாஜக மூத்த தலைவர் இலகணேசன் மறைவை அடுத்து இந்த மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகம் வருகிறார். மேலும் அன்றைய தினம் தமிழக பாஜக சார்பில் திருநெல்வேலியில் நடைபெறும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் அமித்ஷா பங்கேற்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களின் பாவ மூட்டையை நீங்க சுமக்காதீங்க, திருமாவளவனுக்கு இபிஎஸ் அட்வைஸ். திமுக ஆட்சி அமைத்து ஐம்பத்து ஓரு மாதங்கள் கடந்துள்ள நிலையில் எந்தவொரு பெரிய திட்டத்தையும் நிறைவேற்றாமல் வீணடித்து விட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கப்பட்டு ஐம்பத்தி ஒரு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த ஐம்பத்தி ஒரு மாத சட்டமன்ற சட்டமன்றத்தில் எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்து அந்த சட்டமன்றத்தின் மூலமாக நிறைவேற்றப்பட்டதுன்னு சொன்னா எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வீணடிக்கப்பட்டு விட்டது. திரு ஸ்டாலின் வந்து அங்க இருக்கிற ஆணையாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நீங்க மற்றதெல்லாம் பார்க்காதீங்க, அந்த தூய்மை பணியாளர் போராடி இருக்காங்க, அவர்களை நிரந்தரம் செய்யணும். யாருக்கு? ஆணையாளருக்கு. சென்னை மாநகராட்சி ஆணையாளர்களுக்கு திரு ஸ்டாலின் என்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நேரடியாக கடிதம் எழுதியிருக்காரு. இத்தனையும் செஞ்சுட்டு அந்த தூய்மை பணியாளருடைய வாக்குகளை பெற்றுவிட்டு இன்றைய தினம் அவருடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும். அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு குண்டு கட்டா தூக்கிட்டு போய் பல திருமண மண்டபத்தில் கை செஞ்சு அடைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதற்கு திரு திருமாவளவன் அவர்கள் வக்காலத்து வாங்குறார். திரு திருமாவளவன் அவர்களே, அந்த பாவ மூட்டையை நீங்க சுமக்காதீங்க. திமுக செய்கின்ற பாவ மூட்டையை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் சுமக்காதீங்க என்பதை மட்டும் நான் சுட்டிக்காட்டுறேன்.
மிரட்ட நினைச்சவங்க மிரண்டு போயிருக்காங்க. ரெய்டு குறித்து ஸ்டாலின் விமர்சனம். தமிழகம் உட்பட பிற மாநிலங்களில் தேர்தல் நடைமுறைகள் தொடங்குவதற்கு முன்பாக சுதந்திரமான நேர்மையான முறையில் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணியை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டுமென முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தினார்.
ஒன்றியத்தில் பாஜக அரசு அமைஞ்சா என்னவெல்லாம் நடக்கும்னு நாம் எச்சரித்ததெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்தி மொழியை கட்டாயமாக்குறது, சமஸ்கிருதம் மேல இருக்கக்கூடிய பற்றால நாம சொன்னதை உண்மையாக்கி இருக்கு. பட்டப்படிப்பு படிக்காமலேயே பாரம்பரிய குருகுலத்தில் படிச்சு, நல்லா கவனிங்க, பாரம்பரிய குருகுலத்தில் படித்தவங்க ஐஐடியில் நிறுவனங்கள்ல மாசம் எழுபத்தையாயிரம் ரூபாய் உதவித்தொகையோடு சேரலாம்னு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பை முன்னிலைப்படுத்துவாங்கன்னு சொன்னோம். இப்ப நாட்டோட பிரதமரை விடுதலை நாள் உரையில ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து பேசி இருக்கிறாரு. அரசு வெளியிடக்கூடிய படங்கள்ல விளம்பரத்துல ஆனால் காந்திக்கு மேல சர்வார்கர் படம் இன்னைக்கு இருக்கு. இதுதான் இன்றைய அவல நிலை. அமலாக்கத்துறையை வச்சு தங்களுக்கு ஒத்து வராத எதிர்கட்சிகளை மிரட்டுவாங்கன்னு சொன்னோம். தொடர்ந்து நடத்துறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற நம்முடைய ஐ பெரியசாமியோட வீட்டில் ரெய்டு நடத்துறாங்க. உறவினர் வீட்டில் ரெய்டுன்னு ஒன்று ஓடி வந்து கூட்டணியில சேர்ந்து நாங்கள் என்ன பழனிசாமியா எங்களை மிரட்ட நினைச்சவங்க தான் இப்போ மிரண்டு போயிருக்காங்க. இதை விட மோசமான அணுகுமுறையெல்லாம் பார்த்த இயக்கம்தான் திமுக. நெருப்பாற்றில நீந்தியே பழக்கப்பட்டவங்க நாங்க. உங்களுடைய எண்ணம் எண்ணம் எந்த காலத்திலையும் நிறைவேறாது. வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தோல்வியைத்தான் கொடுப்பாங்க.
தேர்தல் நடத்துறதே வேஸ்ட் ஆகிவிடும். பீகாரில் மட்டுமல்ல, இங்கேயும் அதேதான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்துக்கு வட மாநிலத்தவர்கள் வரட்டும், சம்பாதிக்கட்டும். ஆனால் ஓட்டுரிமை இங்கு தரக்கூடாது. அவரவர் மாநிலங்களில்தான் ஓட்டு போட வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார்.
சமூக நல பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு அவர்களுடைய இன்னலில அவர்களோட துயரான நேரத்துல அவங்க துக்கத்துல பங்கேற்றுட்டு தான் என்னோட இங்க வந்திருக்கேன். அவங்க கேட்டதெல்லாம் ரெண்டு தாங்க. ஒண்ணு பெர்மனன்ட் ஜாப், இன்னொன்னு பழைய சம்பளமே வேணும். அது ரெண்டுமே அரசு இன்னும் அதை பத்தி பதிலே சொல்லாம அவங்க கேட்காதது எல்லாம் வந்து ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? காலை உணவு வழங்கப்படும், அவங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யப்படும், வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. ஆனா மக்கள் நம்ம பணியாளர்கள் அதை ஏத்துக்கலைங்க. மக்கள் நல பணியாளர்கள் அதை ஏத்துக்கல. அவங்க கேட்கறது எங்களுக்கு முதல்ல வேலையை உறுதி பண்ணுங்க, எங்களுக்கு சம்பளத்தை உறுதி பண்ணுங்கன்னு தான் கேட்கறாங்க. அதுக்கு இன்னும் தமிழக அரசு பதில சொல்லல. அதுக்குள்ளேயே இன்னொரு குரூப், அவங்க வந்து இப்பதான் புதுசா சேர்ந்த ஒரு குரூப், அவங்க போய் முதல்வருக்கு நன்றி சொல்ற மாதிரியும் அவங்க எல்லாம் சேர்ந்து தமிழக அரசுக்கு நன்றி சொல்ற மாதிரியும் ஒண்ணு மாயையை உருவாக்கி இருக்காங்க. ஆனா உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் அவங்க கேட்ட கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இல்ல பீகார்ல மட்டும்தானே குளறுபடி ஆயின்னு இருக்குதுங்க, இந்தியா முழுக்க நடக்குதுங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கலையா? யோசிச்சு பாருங்க. அவ்வளோ குளறுபடிகள் இங்கேயும் நடக்குது. ஆட்சியில இருக்கிறவங்க ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், போலீஸ் பலத்தை கையில வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்ணலான்ற நடைமுறை இங்கேயும் இருக்கு. அதுக்கு ஒரே உதாரணம் விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகருடைய தோல்விங்க. அவர் வெற்றி பெற்றது உண்மை. அனைத்து அதிகாரிகளும் அனைவரும் அதுக்கப்புறம் வந்து சொல்றாங்க இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சிட்டார். ஆனால் முப்பத்தி ஒன்பது தொகுதி அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஒரு தொகுதி தான் தோல்வின்றப்போ அதையும் ரிவர்ஸ் பண்ணி அவர் தோல்வி விட்டுறதாக அறிவிக்க சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்ப இங்க மட்டும் என்ன நியாயமா நடந்திருக்குது? இல்லையே. அதனால பீகாரை மட்டும் நம்ம குறை சொல்றது தப்பு. இந்தியா முழுக்க இருக்கு. இது எல்லாமே மாறணும். இல்லைன்னா ஜனநாயகத்துல தேர்தல் என்பது ஒரு வேஸ்ட்டுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். உண்மையில் உழைச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு இங்க நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. ஓட்டு காசு கொடுத்து ஏமாத்துறவங்களுக்கு தான் இங்க நியாயம் கிடைக்குது. அப்போ உண்மையில் உழைப்பவர்களுக்கு இங்க என்ன நியாயம் இருக்கு? இங்க இருக்கிறவங்கள உதாரணங்கள் எல்லாம் தேர்தல்ல போட்டியிட்டவங்க தான். மூணு முறை எம்பிக்கு போட்டிக்கிட்டார் சுதீஷ், என்னாச்சு? இவரு போட்டிட்டு இருக்காரு இடைத்தேர்தல்ல சட்டமன்றத்துல, என்ன ஆச்சு? இங்க மட்டும் அப்படியெல்லாம் இங்க ஒண்ணும் அப்படியே தேனும் பாருமா பாலாருமா ஓடுது, அப்படி கிடையாது. பீகார் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இதுதான் நிலைமை. இது மாறணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பதினோரு மணி நேரத்தை கடந்த அமலாக்கத்துறை ரெய்டு, உச்சகட்ட பரபரப்பு. ஊரக வளர்ச்சி அமைச்சராக இருக்கும் ஐ. பெரியசாமி இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரையிலான திமுக ஆட்சியில் வீட்டு வசதி அமைச்சராக இருந்தார். அப்போது I P S அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கு வீட்டு மனைக்காக ஒதுக்கிய இடத்தில் வணிக வளாகம் கட்டப்பட்டதாக புகார் எழுந்தது. இதற்காக ஜாஃபர் சேட் மனைவிக்கு வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிந்தது. இது தொடர்பாக அமைச்சர் ஐ. பெரியசாமியிடம் ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை நடத்திய நிலையில் திங்களன்று கோர்ட்டில் வழக்கு விசாரணைக்கு வருகிறது.
இந்த சூழலில் திண்டுக்கல் கோவிந்தாபுரம் துரைராஜ் நகரில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டில் நேற்று அதிகாலை ஆறு மணி முதல் அமலாக்க அதிகாரிகள் திடீர் சோதனையில் இறங்கினர். துப்பாக்கி ஏந்திய முப்பது மத்திய பாதுகாப்பு படையினருடன் பத்து வாகனங்களில் வந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். அமைச்சர் பெரியசாமி, அவரது மனைவி சுசீலாவிடம் அதிகாரிகள் மூன்று மணி நேரம் தனித்தனியாக விசாரித்தனர். ரெய்டு நடக்கும் தகவலறிந்து திண்டுக்கல் மாவட்ட திமுகவினர் பெரியசாமி வீட்டின் முன்பாக குவிந்து அமலாக்கத்துறைக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். பெரியசாமியின் மகனும் பழனி எம்எல்ஏவுமான ஐ பி செந்தில்குமார், மகள் இந்திராணி வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பட்டிவீரன்பட்டியில் உள்ள அமைச்சரின் இளைய மகன் பிரபுவுக்கு சொந்தமாக இருளப்பன் நூற்பாலையிலும் சோதனை நடந்தது. இந்த சோதனை சுமார் பதினோரு மணி நேரத்திற்கு பிறகு முடிவுக்கு வந்தது. இதேபோல் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் சென்னை பசுமை வழிசாலை வீட்டிலும் அமலாக்க அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது ஜெராக்ஸ் இயந்திரத்தை கொண்டு சென்று ஆவணங்களை நகலெடுத்தனர். எம்எல்ஏ விடுதியில் உள்ள பெரியசாமியின் மகன் செந்தில்குமாரின் அறை பூட்டப்பட்டிருந்ததால் நான்கு மணி நேரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காத்திருந்தனர். சட்டசபை செயலாளர் சாவி கொண்டு வந்ததை அடுத்து அறையை திறந்து அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இந்த இரு இடங்களிலும் மாலை ஆறு மணிக்கு பிறகு சோதனை முடிந்தது. இதனிடையே எம்எல்ஏ விடுதி வளாகத்திற்குள் அனுமதியின்றி நுழைந்ததாக அமலாக்கத்துறையினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சட்டசபை செயலாளர் ஸ்ரீனிவாசன் அளித்த புகாரின் அடிப்படையில் திருவல்லிக்கேணி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
தோளில் காவடி சுமந்து முருகனை தரிசித்த ரோஜா. திருத்தணி முருகன் கோயிலில் ஆடி கிருத்திகை விழா நடந்து வருகிறது. மூன்றாவது நாளில் பக்தர்கள் காவடி எடுத்து வழிபாடு செய்வது வழக்கம். நடிகையும் ஆந்திர முன்னாள் அமைச்சருமான ரோஜா ஆண்டுதோறும் திருத்தணி முருகனுக்கு காவடி எடுத்து வருகிறார். அதன்படி விரதமிருந்து காவடி எடுத்து திருத்தணி முருகன் கோயிலுக்கு ரோஜா வந்தார். மனமுருக முருகனை தரிசனம் செய்த அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. முருகனுக்கு இரண்டு கிலோ வெள்ளி வேலை ரோஜா காணிக்கையாக செலுத்தினார்.
அதோ பின்னாடி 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 அங்க போயிடலாமா? உண்டியல் மேடம் மேடம் அட்னா அட்னா.
இலகணேசன் மறைவு, மணிப்பூர் கவர்னருக்கு கூடுதல் பொறுப்பு.
தமிழகத்தைச் சேர்ந்த பாஜ மூத்த தலைவரும் நாகாலாந்து கவர்னருமான இலகணேசன் சென்னையில் உள்ள அவரது வீட்டில் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி நிலைதடுமாறி கீழே விழுந்ததில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஆகஸ்ட் பதினைந்து மாலை காலமானார். மறைந்த இலகணேசனின் உடலுக்கு நாற்பத்தி இரண்டு குண்டுகள் மூன்று முறை முழங்க முப்படை வீரர்கள் இறுதி மரியாதை செலுத்தினர். கட்சி பேதமின்றி அனைத்து தலைவர்களும் இறுதி அஞ்சலி செலுத்தினர். சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. அவருடைய மறைவை தொடர்ந்து நாகாலாந்து கவர்னர் பதவி காலியானது. இந்த நிலையில் மணிப்பூர் கவர்னர் அஜய்குமார் பல்லாவுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கி ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார்.
இந்தியாவுக்கான கூடுதல் வரி என்ன முடிவு? ட்ரம்ப் பதில். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எதிர்க்கிறார். இந்த பணத்தை வைத்து உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா போரை தொடர்வதாக கூறுகிறார். இதனால் அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார் ட்ரம்ப். இது நியாயமில்லை என்று இந்தியா கண்டித்தது. இதனால் இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோர் அலாஸ்காவில் சந்தித்து பேசினர். இந்த பேச்சுவார்த்தை எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என்றால் இந்தியா மீதான இரண்டாம் நிலை வரியை அதிகரிப்போம், நல்லபடியாக கூட்டம் முடிந்தால் வரிகள் தளர்த்தப்படலாம் என்று அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் ஏற்கனவே கூறியிருந்தார். அலாஸ்காவில் நேற்று அதிபர்கள் ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு நடந்தது. சந்திப்புக்கு செல்லும் முன் பேசிய அதிபர் ட்ரம்ப், ரஷ்யாவிடமிருந்து அதிக எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியா சீனா மீது கூடுதல் வரி விதித்தால் அது ரஷ்யாவுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தலாம். ஒருவேளை அதை நிறுத்தி வைப்பேன், தேவைப்பட்டால் வரி விதிப்பேன் என கூறினார். அதிபர்கள் சந்திப்பு நடந்தது. இது ஆக்கப்பூர்வமானதாக இருந்ததாக இருவரும் தெரிவித்தனர். அதன்பின் இந்தியாவுக்கான வரி விதிப்பு பற்றி ட்ரம்பிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் இரண்டு மூன்று வாரங்கள் கழித்து யோசிப்பேன் என்றார்.